Tamil நன்கு பேசுவார் தெரியும், ஆங்கிலம் நல்லா பேசக்கூடியவர் புரியும், கன்னடம் ரொம்பவே தெளிவா பேசுவாரு நல்லாவே தெரியும். ஆனா தெலுங்கும் ஹிந்தியும் சமீபத்தில் பேசுறாரே போற இடங்கள்ல எல்லாம். இது எந்த மாதிரியான ஒரு மாற்றம்? தேசிய அரசியலை நோக்கி நகர்வா இது அண்ணாமலையின் நகர்வா சார்?
இல்ல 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 சுஜாதாவும் மதனும் எப்போதுமே ஒரு விஷயம் சொல்லி கொடுப்பாங்க. அன்னைக்கு என்ன தேவையோ அதை நல்லா படிச்சு, நேற்றுக்கு படிச்சது மறந்தா மறந்துட்டு போட்டோம், நாளைக்கு நீ என்ன படிக்க போறேங்கிறத பத்தி தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் கூட உனக்கு கிடையாது. ஒவ்வொரு நாளைக்கு உனக்குன்னு ஒரு விதிக்கப்பட்டிருக்கும் இல்ல, நாளைக்கு என்ன பேசணுமோ அதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஒரு பாஷையை கத்துக்கிறதுக்கு 400 வார்த்தைகள் தெரிந்தா போதும். இந்திய மொழிகள் எல்லாமே ஒன்னோடு ஒண்ணு பின்னி பிணைந்ததுதான். பாக்குறதுக்கு வேணா தனித்தனியா இருக்கிற மாதிரி தெரியுமே வழிய ஒன்னோடு ஒண்ணு பின்னி பிணைந்த ஒரு விஷயம்தான். டக்குன்னு ஒரு ஃபாரினர்கிட்ட போய் இட்லி மாவும் தோசை மாவும் ஒண்ணுதானா நோ அப்படின்னு, ஏன்னா அவனுக்கு இது பெருசா இருக்குது, அது சின்னதா இருக்குது, அவ்வளவுதான் அவன் பார்ப்பான். இது மெல்லிசா இருக்கு, அது குண்டா இருக்கு. ஆனால் ஒரு மொழியை கற்றுக்கொள்ள வேண்டும்ங்கிற ஒரு ஆர்வம் உள்ளவங்க, இப்ப பாரதியார் எடுத்துக்கோங்க, அவர் இருந்த அந்த காலத்திலேயே 8-9 மொழி அவர் தெரிஞ்சு வச்சிருக்காரு. அதுவும் பிரான்ஸ் இது என்னென்னோ தெரிஞ்சு வச்சிருக்காருன்னா இது வந்து ஒரு சின்ன சூட்சமம் தான். இப்ப நான் ஒரு 5 மொழி பேசுவேன். இந்த 5 மொழியில எனக்கு வந்து பாண்டித்யம் இருக்கா, கம்பரை படிச்சிருவோம்னா அப்படின்னு கூவம்பூவை படிச்சிருவோம்னா கர்நாடகா அப்படிலாம் கிடையாது. அந்த அந்த நான் என்ன இப்ப உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேனோ அதை என்னால தெலுங்குலயோ கன்னடத்திலயோ சொல்ல முடியுங்கிற மாதிரி இதெல்லாம் ஒரு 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 விஷயத்த வந்து அழகா ஒரு ஒரு பிளான் பண்ணிட்டு, அதாவது ஒரு மலையை உடைக்கணும்னு annamalai திட்டமே போட முடியும். ஒரு மலை என்பது 1000 பாறைகளை கொண்டது. நான் வந்து 300 நாள்ல இந்த மலையை உடைக்கணும்னா எனக்கு ஒரு நாளைக்கு 3 பாறை உடைக்கணும்னு தன்னுடைய டார்கெட்டை டெய்லி 3 பாறை அப்படின்ட்டு போயிட்டே இருக்கு. திடீர்னு பார்த்தா மலை இருக்காது ஒரு 100 நாளைக்கு அப்புறம். ஆக இதுதான் ஸ்ட்ராட்டஜி. அவர் போற இடத்துல பேசணும், அந்த லோக்கல் அந்த லாங்குவேஜ்ல பேசினா தான் நல்லது. நமக்கு 50 வருடமா இந்திரா காந்தியோ ராஜீவ் காந்தியோ வந்து வணக்கம் அப்படின்னு ஒண்ணு ஒரு பெரிய கைத்தர், தமிழ்ல பேசுறாரு தமிழ்ல பேசுறாருன்னு எங்க அப்பா தாத்தா எல்லாம் பாவம் அர்த்தம் இல்லாம கை தட்டிட்டு இருந்தாங்க. அதே வேலையை இப்ப பண்ண முடியாது. You have to be with the people. அவங்களுடைய ஆக்ஷனுக்குள்ள பேச வேண்டிய அவசியம் வரும். அதான் annamalai ஒழுங்கா பண்றார். சொல்ல போனா ஐஐடியில அவர் பேசுறதுக்கும், ஐஐடிக்குள்ள உட்காந்துட்டு பேசுறதுக்கும், எஸ்ஆர்எம் காலேஜில் உட்காந்து பேசுறதுக்கும், மற்ற இடங்கள்ல பேசுறதுக்கு இளைஞரோட பேசுறதுக்குமே அந்த டிஃபரன்ஸை கொண்டு வரும். ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஒண்ணும் வேணாங்க. உங்க மொபைல் கடையில போய் எனக்கு வந்து ஒரு 2 பஜ்ஜி ஒரு போண்டா வேணுங்கிறேன்னு வச்சு, அவன் உடனே ஒரு பிளேட்ல அழகா வச்சு போய் டாப்பிங்லாம் பண்ணி கொடுத்தாயோ என்னையா பண்ணிட்டு இருக்கிற, விலை ஏத்திட்டியான்னு.
இதே ஸ்டார் ஹோட்டல்ல போய் ஒரு தட்டுல, ஒரு மஞ்சள் கலர் தட்டுல 3 வடையை கொண்டு வந்து வச்சா, ஏ காசு வாங்குற அப்புறம் உன்னால கரெக்டா கொடு. ஒரே மேட்டர் தான், ஒரே மேட்டர் தான். மொபைல் கடையில இப்படிதான் கொடுக்கணும், ஸ்டார் ஹோட்டல்ல இப்படித்தான் கொடுக்கணும், அதே வடை தான், அதுல ஒண்ணும் மாற்று கருத்து இல்லை. என்ன திருப்பி போட்டா வாங்க போறோம் அப்படிலாம் ஒண்ணு கிடையாது. ஸோ இஷ்யூ என்னன்னா, annamalai மாதிரியான ஒருத்தர் ஒரு சென்டர் ஸ்டேஜுக்கு வரும்போது அவருக்கு தெரியும் எப்படி போய் எங்க இருந்து ப்ரெசென்ட் பண்ணணும், அவன் ஹார்ட்டை டச் பண்றதுக்கு நான் என்ன பண்ணணும். முதல் 3வது நிமிடம் அந்த கூட்டத்துக்கிட்ட இருந்து கைத்தட்டல் வாங்குறதுக்கான ப்ரிப்பரேஷனோட தான் அவங்க வருவாங்க. ஒரு கிரௌடு கிட்ட நீங்க போய் பேசுறீங்கன்னா 3 நிமிஷத்துக்குள்ள அங்க கைத்தட்டல் வரணும். அப்பதான் அந்த அட்டென்ஷன் பூரா உங்ககிட்ட வரும். நீங்க 30 நிமிஷத்துக்கு அப்புறம் ஜோக் சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, அவன் படுத்து தூங்கியிருப்பான். அது வரைக்கும் பயங்கர புள்ளி விவரங்கள்லாம் பேசிட்டு 30 நிமிஷம் கழிச்சு சொன்னீங்கன்னா அவன் தூங்கிடுவான். So you have to know. அந்த அதெல்லாம் தெரிஞ்சவர். அதனாலதான் ஐபிஎஸ்ஆ இருக்காரு, ஐஏஎஸ்ஆ இருக்கு, பிகாமாவும் ஒரு சிஏ இன்டர் தானே இருக்கு.
சார், அதாவது ஒரு இடம் நம்ம வந்து ஆளும் கட்சியை கேள்வி கேட்கிறோம் அப்படின்னா, எம்பியாக இருக்கோம் அப்படின்னா, அதற்குதான் ஜனநாயக மிகப்பெரிய ஜனநாயக நாடுன்னு சொல்லப்படுற இந்தியால பாராளுமன்றம்ங்கிற ஒரு இடம் இருக்கு. இங்க நீங்க வந்து 5 5 10 வருடமா எம்பியா இருக்கீங்க. அதற்குள்ள நேருக்கு நேர் விவாதிக்க முடியாத விஷயங்களை என்ன பொதுவெளியில விவாதிக்க போறீங்க சார்?
கரெக்ட். அது கூட எந்த இடத்துலன்னு பாருங்க. அதாவது ஒரு மேடையாமா, அங்க என் ராம் அவர்கள் நடுவரா உட்காருவாராமா, இந்த பக்கம் rahul gandhi உட்காருவாராமா, இங்க பக்கம் மோடி உட்காருவார். அப்ப ஸ்டேஜே சாஞ்சிரும். ஏன்னா ராகுலும் என் ராமும் ஒரே பக்கத்துல இருப்பாங்க, மோடி ஐயா அந்த பக்கத்துல, ஸ்டேஜே சாஞ்சிரும். நடுநிலைங்கிற வார்த்தைக்கே இடம் இருக்கு. அடிப்படையில இவங்க எல்லாருமே இந்த உதார் விடுறதுன்னு இவங்க சோசார் சொல்லுவார், சவால் விடுறதுக்கும் சவடால் விடுறதுக்கும் வித்தியாசம். ஸ்பெல்லிங்ல மட்டும் இல்ல, எண்ணத்திலேயே நோக்கத்திலேயே அந்த உன்னை கீசிடுவேன் பூட்டின வீடுல கத்திக்கிட்டு இருப்பாங்க. வீடு பூட்டிருக்குன்னு தெரிஞ்சு பயங்கரமா கத்துவாங்க. அப்புறம் எவனோ ஒருத்தன் வந்து சொல்லி, வீடு பூட்டு கத்திட்டு இருக்கியான்னு உடனே ஓ அப்படியான்ட்டு அந்த பக்கம் போவான். இந்த மாதிரி சவடால் கேஸ். என் ராம் அவர்கள் ஒரு மிகப்பெரிய பத்திரிகையின் ஒரு அர்த்தமுள்ள ஒரு எடிட்டர். நான் அதை அவரெல்லாம் பத்தி பேசுறதுக்கு நான் இன்னும் நிறைய படிக்கணும், நிறைய வளரணும், நான் அதுல ஒன்றும் மாற்று கருத்து. ஆனால் கடந்த 10 வருடத்துல அவர் சார்ந்த பத்திரிகையில டெய்லி தலையங்கம் வரும். ஏதாவது ஒரு நாள் ஒரு தலையங்கம் இந்தியாவை பற்றி உயர்த்தி, இந்தியாவை அப்படியே மேல் நிறுத்தி, இந்தியாவை போல ஒரு நாடு, இந்தியானா உடனே நீங்க இந்த கூட்டணின்னு நினைச்சிடாதீங்க. ஏன்னா அவர் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ல இந்திய கூட்டணி, இந்தியா கூட்டணி, இந்த கூட்டணி இருப்பார், அது வேற விஷயம். ஆனால் ஏதாவது ஒரு எடிட்டோரியல் அந்த பத்திரிகையில இந்தியாவை உயர்த்தி பேசினேன், இந்தியாவை இந்த விஷயத்துல ரொம்ப அந்த அதனுடைய பாரம்பரியத்தை எடுத்து சொன்னேன், ஒரு எடிட்டோரியல் காட்ட சொல்லுங்க, இருக்கவே இருக்காது. கடந்த 10 வருஷம் இவர் எப்படி நடுநிலையோட இருப்பாரு? இவர் ஒரு பக்கம் உட்காருவாராமா, இன்னொரு பக்கம் மோடி உட்காருவாராமா? ராகுல் எந்த எந்த தகுதியில அங்க வரப்போறார்? ரேபரேலியில போட்டி போடுகின்ற 30 வேட்பாளர்களில் ஒருவராக வரப்போறாரா? இல்ல இதுல வயநாட்டுல போட்டியிட்ட 30 வேட்பாளர்கள் ஒரு வேட்பாளரா வரப்போறாரா, இல்ல இந்தி கூட்டணியோடைய பிரதிநிதியா வரப்போறாரு? இந்தி கூட்டணியுடைய பிரதிநிதியா அவர் எப்படி வர முடியும்? மமதாவோ கெஜ்ரிவாலோ எல்லாரும் அனுமதிச்சாதானே வர முடியும். dmk அனுமதிச்சிருவாங்க, சார் சார் போயிட்டு வாங்க சார் போயிட்டு வாங்க சார்னு இங்கே அனுப்பிச்சிருவாங்க. ஏன்னா dmk க்கும் பீகாருக்கும், அதாவது லாலு பிரசாத் யாதவுக்கும் congress உக்கும் கட்சியை குடும்ப கட்டுக்குள்ள வச்சிருக்கிறதுனால அவங்க எப்படியாவது congress வந்தாதான் தாங்க இடியில இருந்து தப்பிக்க முடியும், இல்லைன்னா சிறையில உட்காந்துட்டு பீடி கூட கிடைக்காதுங்கிற ஒரு எண்ணத்தோட தான் வாழ்றாங்க. அதனால இவங்க 3 பேர் கையெழுத்து போட்டுருவாங்க, மற்றவங்க எல்லாம் போடுவாங்களா? யார் கையெழுத்து போடுவாங்க? rahul gandhi பிரதமரோடு விவாதிக்கட்டும் அப்படின்னு யார் கையெழுத்து போடுவாங்க? யோசிச்சு பாருங்க. ராகுல் மட்டும் போய் கேட்கிறாரு, மமதா தீதி நான் இந்த மாதிரி 18ஆம் தேதி மோடியோட மேடையில இருக்க போறேன். அவங்க உடனே உங்களுக்கு ஒண்ணும் தெரியாதுங்க, நான் வேணா நான் போய்க்கிறேன் அப்படின்னு. கெஜ்ரிவால் சார் இப்பதான் ஜெயில இருந்து வந்திருக்கேன், நான் போனா கீச்சிருவேன். அந்த இடத்தில் உட்காரவதற்கு யார் அனுமதிக்க போறாங்க? பாக்குறதுக்கு நல்ல கிரௌடு வருவாங்க, மோடி ஐயா இருக்காரு, எல்லாம் கிரௌடு வருவாங்க. ராகுல் ஐயாவையும் பாக்குறதுக்கு ஒன்றும் தப்பு இல்லை, அவரை பார்த்தா நேருவை பார்த்தா மாதிரி இந்திரா காந்தியை பார்த்தா மாதிரியும் வருவாங்க, நான் இல்லைன்னு சொல்ல. பட் அவர் எந்த தகுதியில் அங்க வரப்போறாரு? நான் ஐபிஎல் மேட்ச்ல போய் ஒரு பேட்டையும் பாலையும் எடுத்துட்டு ஏய் எனக்கும் பந்த போடு அப்படின்னா, ஏய் எந்த டீம்டா நீ அப்படின்னு கேட்க மாட்டானா? நான் என்ன சென்னை தாங்க, வாங்க நான் என்ன ஆர்ஆர்ல சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவேன். நான் ஒரு டீம்லயாவது இருக்கணுமா இல்லையா? இவர் எதுல இருக்காரு? இன்னும் இன்னும் யோசிச்சு பாருங்க. இப்பதான் 10 நாளைக்கு முன்னாடி வயநாட்டுல இவங்க 2 பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க. ராஜா உடைய மனைவியும் rahul gandhi யும் சண்டை போட்டுக்கிறாங்க. இப்ப என்னடான்னா ராய்பரேலியில போய் இவர் வந்து ஓட்டு கேட்பாராம். ஏன் ராய்பரேலியில இருக்கிறவங்க அவ்வளோ, ஏன்னா அதாவது ரொம்ப பிச்சைக்காரங்களான அவங்க, எவ்வளவு பெரிய கான்ஸ்டியூன்சி அது, எவ்வளவு பெரிய அற்புதமான மக்கள் அங்க வாழ்றாங்க. இவங்க போய் இங்க 2 பேரும் சண்டை போட்டுட்டு அங்க போய் இவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவு தெரிவிச்சா அங்க இருக்கிறவங்க நான் கேட்டுட்டா இருப்பான். இது என்ன மாதிரியான கூட்டணின்னு எனக்கு தெரிஞ்சு இந்திய வரலாறுல சில சினிமாலாம் வரும், இந்த நீதிமன்றமும் பார்க்காத ஒரு வழக்கு அப்படின்னு ஒவ்வொன்றுத்துக்கும் சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு வழக்கையே நீதிமன்றம் பார்த்தது இல்லை. நான் சத்தியமா சொல்றேன், இப்படி ஒரு ப்ரீபோல் அலையன்ஸை என் வாழ்க்கையில நான் பார்த்ததே இல்லை. இவங்க 2 பேரும் இங்க சண்டை போட்டுக்கிறாங்க, கேரளால கம்யூனிஸ்டும் congress உம் சண்டை போட்டுக்கிறாங்க. இவங்க 2 பேரும் போய் வெஸ்ட் பெங்கால்ல மமதாவோட சண்டை போடுறாங்க. இவங்க 3 பேரும் சேர்ந்து மோடியோட சண்டை போடுறாங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல. எல்லாம் ஒத்துமையா போவாங்க இல்லையா? இவங்க 2 பேரும் வாங்க, நம்ம 2 பேரும் கிளம்பி போய் மமதா தீதியை எடுத்துட்டு கூட்டிட்டு போய் மோடியோட சண்டை போடலான்னு போய் இவங்க 2 பேரும் இங்க சொக்காயை கிழிச்சுக்கிட்டு இங்கிருந்து ஒரு லுங்கியை தூக்கி மேல கட்டிட்டு வெஸ்ட் பெங்காலுக்கு போறாங்க. அங்க போய் சொக்காயை கிழிச்சிட்டு இவங்க 3 பேரும் சேர்ந்து மோடியோட சண்டை போடுறதுன்னா என்ன கூட்டணின்னு எனக்கு சத்தியமா புரியல. அந்த மேடை எப்படி இருக்கும்னு என்னால யோசிச்சு பார்க்க முடியல. சாஞ்சி இருக்கும், அது மட்டும் தெரியும். ஏன்னா ராகுல் காந்தி இருப்பாரு, என்றாம் அவர்கள் இருப்பாங்க, 2 பேரும் இப்படி சாஞ்சிருவாங்க, மோடி ஐயா மட்டும் இப்படி இருக்கும்.
தமிழக congress தலைவர் செல்வ பெருந்தகை ஒரு வார்த்தையை சொல்றாரு, தமிழகத்தில் congress ஆட்சி மலரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஆட்சி மாற்றங்கள் ஏற்படும், தமிழகத்துல congress ஆட்சி மலரும்னு சொல்லியிருக்காரு சார்.
ஆமா, ரெண்டும் சொன்னார் அவர். தேசியத்திலையும் வரும், தமிழகத்திலையும் வரும்.
ஆமா ஆமா சார்.
உடனே சத்தியமூர்த்தி பவன்ல எல்லாரும் ரூமை பூட்டிட்டாங்க.
ஐயோ என்னது இப்படி சொல்லிட்டார், ரெண்டு இடத்துலயும் Congress ஆ? இதெல்லாம் ஜாலியா பேசலாம், ஜாலியா பேசலாம். எனக்கு கூட தான் மைக் டைசனை வந்து அடிக்கணுங்கிற ஒரு எண்ணமெல்லாம் இருந்தது. ஆனா அவர் ரொம்ப பெரிய பாடின்னு உடனே நான் அதெல்லாம் நிறுத்திட்டேன். ஸோ அந்த மாதிரி செல்வ பெருந்தகைக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் 9 சீட்டு அவர் விரும்பின சீட்டை அவரால் வாங்க முடிஞ்சதா? என்னுடைய கட்சியினுடைய தலைவனை நீக்கிறதுக்கு நீ யாரு அப்படின்னு திமுக பார்த்து கேட்க முடிஞ்சுதா? நான் கொடுக்குற இந்த ஆட்கள் தான் ஓட்டு, எனக்கு வந்து திருநாவுக்கரசு வேணும், ஜோதிமணி வேண்டாம் சொல்ல முடிஞ்சுதா? இவங்க திருநாவுக்கரசு வேண்டாம்ட்டாங்க, அவர் போய் அங்க கேட்டாலும் ஜோதிமணி தான்ட்டாங்க Congress ல இருந்து. எதையுமே இவரால் சாதிக்க முடியல. எப்படி இவர் போய் வெற்றி பெற போறாரு?
சார் ரொம்ப நன்றி சார். இத்துணை நேரமும் அழகாகவும் தெளிவாகவும் நிறைய விஷயங்களை எங்களுக்காக எடுத்து சொன்னீங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கலாம் சார். நன்றி, வணக்கம்.